ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கப்போ அவங்க எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதாவது என்ன இப்போ நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நல்ல காரியங்கள் நம்மளே நிறைய பண்ணுறோம்ப்பா. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளை அறியாதக்கு ஒரு சில தவறுகள் நமக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி தவறுகள் நடந்தால் அது கண்டிப்பான முறையில் வந்துட்டு மன்னிக்கப்படும். அதுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு தான் இந்த கதை. ஒரு வாட்டி வந்துட்டு இவர் யமதர்மன் நேரம் சிவபெருமான்கிட்ட போகிறார். எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை, இது நான் யாரை கொல்றதுன்னு எனக்கு தெரியலை, என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறார். என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறார் சிவபெருமான் உடனே. அதுக்கு யமதர்மன் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க, நேக்கு வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு சந்தேகத்தில் தான் உங்களை பார்க்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மகாராஜா இந்த நாட்டில் ரொம்ப வருஷமாக ஒரு நாள் தவறாதக்கு அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கார். 1000 பேருக்கு மேலே டெய்லி திவசம் சாப்பிட்ற அவளோட இதில் அவளே அந்த இடத்துல அன்னதானத்தை உண்டாக்கி போட்டுக்கிட்டு இருக்கா. அந்த மாதிரி அவர் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு அதில் வந்துட்டு விஷம் வந்துட்டு அதில் விழுந்து, அதாவது எப்படி விஷம் விழறது அப்படி இருக்கு விழறது அப்படின்னாக்க, மேலே வந்துட்டு கழுகு பறந்து போயிட்டே இருக்கு. அந்த கழுகுக்கு சாப்பிட்றதுக்காக ஒரு பாம்பை கவ்விக்கிட்டு போகிறது. அப்படி மேலே பறந்து போய்க்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பாம்பு வலி தாங்காதக்கு விஷத்தை கக்கறது. அப்படி அது கக்கின உடனே அந்த விஷம் அப்படியே மேலேருந்து கீழே வந்துட்டு கீழே அவ உண்டாக்கின்னு இருக்கா பற்றியெல்லாம் சாம்பார், அந்த சாம்பார்லையோ ஏதோ ஒன்றுத்துல அந்த விஷம் வந்து அப்படியே விழுந்துடுறது. இது இந்த மகாராஜாவோ யாருக்குமே தெரியாது ஆக்சுவலி. அந்த விஷம் விழுந்துடுறது அப்படியே அந்த உண்டாக்கின்னு இருக்கிறவா அதை அப்படியே எல்லாருக்கும் போட்டுடுறா தான தர்மம். அதே மாதிரி அந்த அன்னதானம் சாப்பிட்றவா எல்லாருமே வந்து சந்தோஷமாக வந்து சாப்பிட்றா. சாப்பிட்டவா அத்தனை பேரும் செத்து போய்டுறா, இறந்து போகிறார்கள். ஸோ இந்த மாதிரி நடந்துடுதோ. இப்போ நான் இந்த பழியை யார் மேலே போட்டு நான் உயிரை எடுக்கிறது நீங்கள் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு கழுகை போட்டுட்டுமா அப்படின்னு கழுகை என்னமா நீ இப்போ பழியை போடுவாய், கழுகு அது பசிக்கு அது வந்துட்டு இதை எடுத்துட்டு போயிருக்கு, பாம்பை தூக்கின்னு போயிடுது அப்படின்னா, சரி ஓகே நான் அப்போ பாம்பை கொண்டுட்டுமா அப்படின்னு. பாம்பை எந்துக்கியா கொல்லுவாய், பாம்பு வந்துட்டு வலி தாங்காம விஷத்தை கக்கிடுத்தோ, அது பாம்பு மேலே குத்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அப்போ மகாராஜா மேலே தான் நான் பழியை போடணும்னு. மகாராஜா மேலே என்னமா போடுவார், அவர் தான பிரபுவாக்கம், அவர் திவசம் எல்லாருக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கார், அவர் மேலே என்னமா நீ பழியை தூக்கி போடுவாய் அப்படிங்கிறார். அப்போ நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு சொன்னோன்னு ஒரு கொஞ்ச நாழி வெயிட் பண்ணு நானே சொல்கிறேன் அப்படிங்கிறார் சிவபெருமான். சரி ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்துன்னு இருக்கார் யமதர்மன். அப்போ வந்துட்டு அந்த பக்கமாக ஒரு கூட்டம் ஒன்று வருது. ஒரு ஏதாவது இந்த கோவிலுக்கு போகிற மாதிரி எல்லார் கோவிலுக்கும் போக பத்தல, ஒரு கூட்டமாக சேர்ந்து வரிசையாக எல்லாரும் போக பத்தல, அந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டமே வருது. கூட்டம் வந்துட்டு இவாள்கிட்ட கேட்கறது, இந்த அங்கே வந்துட்டு ஒரு பாட்டி ஒத்தி உக்காந்துட்டு இருக்கா. அந்த பாட்டிகிட்ட வந்து கேட்கறது, இங்கே யாராவது அன்னதானம் போடுறாளா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டமாக இருக்கிறவ வந்து கேட்கறது. தோ அந்த இடத்துல தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறா அவள்கிட்ட. சொன்ன உடனே, ஓ அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரி நாங்கள் எல்லாரும் குளிச்சுட்டு நம்ம சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவ அவ குளிச்சுட்டு குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு, இங்கே தானே ரொம்ப சந்தோஷம் பாட்டி, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறா. போவீங்க, ஆனால் திரும்பி வருவீங்களோ என்னமோன்னு தான் தெரியாது, எல்லாரும் அப்படியே போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா, இந்த பாட்டி சொல்கிறா. அப்போ இவாளுக்கெல்லாம் புரியல, என்ன இது, இது என்ன இப்படி சொல்கிறாளே அப்படின்னு ஒன்று. ஆமாம், போனவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, சாப்பிட்டவங்க எல்லாரும், நீங்கள் என்ன ஆக போகிறீங்களோ அப்படிங்கிறாவு. அப்போ உடனே சிவபெருமான் என்ன சொல்கிறார், அத்தனை பழியும் தூக்கி இந்த பாட்டி மேலே போடு அப்படிங்கிறார் அவர். ஸோ அந்த மாதிரி தெரியாமல் பண்ணினதை வந்துட்டு நம்ம பெருசாக எடுத்துக்கிண்டு அதை இன்னொருத்தரை தாக்குறோம் பத்தியாடா, அது மகா தப்பு. ஸோ சிவபெருமான் சொன்ன மாதிரி அந்த பாட்டிக்கு அழிவு. ஸோ அதனால் தயவு பண்ணி தெய்வ காரியங்கள் பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, பண்ணுறவாள குத்தம் சொல்கிறதோ இல்லை அதை வேறு மாதிரி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிறதோ அதை எல்லாம் தவறு கொண்ட மாதிரி தப்பு பண்ணுற மாதிரி அதை தவறுகள் காமிக்கிறதோ அதெல்லாம் தயவு பண்ணி பண்ணாதீங்க. தெய்வ நிந்தனைக்கு சமம்.